சிவாய நம, நமச்சிவாய. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை 1/7/2025 அதிகாலை தில்லை சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் பெருமானும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி தாயாரும் அம்மையப்பன் இருவரும் நாளைய தினம் பொன்னம்பலத்திலிருந்து 4 மாட வீதியில் திருத்தேர் பவனியானது நாளை காலை 7 மணி அளவிலே தொடங்கவிருக்கிறது. அனைவரும் அம்மையப்பனினுடைய திருத்தேர் பவனியை நேரில் காணும் பாக்கியத்தை பெறுவீர்கள். அம்மையப்பனுடைய திருத்தேர் பவனி ஆண்டுதோறும் 2 தடவை நடைபெறும். உலகிலேயே தேரோட்டமானது 2 தடவை ஆண்டிற்கு 2 முறை நடைபெறுகின்ற ஒரே இடம் தில்லை சிதம்பரம் மட்டுமே. அந்த 2 நாட்களிலுமே திருத்தேர் பவனிலே மக்களை பொன்னம்பலத்திலிருந்து வெளியே வந்து மக்களை காணுகின்ற, சிவனடியார்களை காணுகின்ற அந்த நாட்கள் சிதம்பரம் முழுவதும் பொன்னான நாட்களாக கருதப்படும். அது மட்டுமில்லாமல் சுற்றியுள்ள மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து திருத்தேர் பவனியை வடம் பிடித்து இழுப்பார்கள். அந்த திருக்காட்சியை நேரில் காணும் பாக்கியத்தை பெறுவீர்கள். அன்புடன் உங்கள் டிகேஎஸ், சென்னை மற்றும் புதுச்சேரியிலிருந்து. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தில்லை ஸ்ரீ நடராஜ பெருமானினுடைய ஆனந்த தாண்டவம் அனைவரது உள்ளத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாக அமையட்டும். சிவாய நம, சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயமே. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், பெருகை வையகம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.